இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஹிந்தி ஆக்டர் மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் நெஞ்சுவலி ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற தகவலை அவங்களோட பசங்க சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஹிந்தி, பெங்கால், கன்னடம் அப்படின்னு இந்த மூன்று லாங்குவேஜ்லேயுமே ஏராளமான படங்கள் பண்ணி மக்கள் மத்தியில் ரொம்பவே ஃபேமஸான பர்சன் தான் மிதுன் சக்கரவர்த்தி. தமிழில் ஆதி அவர்கள் நடிச்சிருந்த யாகாவராயினும் நாகாக அப்படிங்கிற படத்தில் ரொம்பவே முக்கியமான டான் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. அந்த படம் ஓரளவு நல்ல வெற்றி பெற்றிருந்துச்சு. இதை தொடர்ந்து 73 வயதான மிதுன் சக்கரவர்த்தி அவர்கள் அப்பப்போ சினிமாவில் நடிச்சுட்டு அவங்களோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. நேற்று ஈவினிங் போல் அவருக்கு நெஞ்சு பக்கத்தில் ஒரு பெயின் இருக்க மாதிரி ஃபீல் ஆகியிருக்கு. அது அவங்க வீட்டில் சொல்லி அதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நியூஸை அவங்களோட பையன் சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த நியூஸ் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. ஏராளமான ரசிகர்கள் அவரை குறித்து பேசி வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில அவங்களோட பையன் சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் அவங்க அப்பாவை பற்றி மறுபடியும் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மிதுன் சக்கரவர்த்தி அப்பா இப்போ ரொம்பவே நல்லா இருக்காரு. அவருக்கு நெஞ்சு பக்கத்தில் ஒரு அசௌகரியமான பெயின் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்தோம். செக்கப் பண்ணி பார்த்தப்ப அது நார்மல் தான். அவருக்கு வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அவருக்கு இதெல்லாம் தாண்டி வழக்கமாக கொடுக்கக்கூடிய ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸ் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் அப்பாவை இன்னைக்கு ஈவினிங் அப்படின்னா நாளைக்கு ஈவினிங் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவங்களோட ரசிகர்கள் சாந்தமாயிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் tamil சினிமாவை சேர்ந்த பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் ஆனந்த்ராஜ் பற்றி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆனந்த்ராஜ் ரொம்பவே திறமையான ஒரு ஆக்டர். ஸ்டார்டிங்கில் வில்லனாக இருந்தார், ஏகப்பட்ட படங்கள் பண்ணார். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அவருக்கு கிடைச்சிருந்துச்சு. அந்த ஒரு டைமில் அவரை பற்றி ஏதாவது ஒரு கிசு கிசு வருமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் யாருக்குமே அதுக்கு அவர் இடம் கொடுக்கல. அவர் உண்டு, அவர் வேலை உண்டு. செட்டில் போனாலுமே அவர் ஷார்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அமைதியாக உட்காந்துருவார். வேறு எந்த ஹீரோயின்ஸ்டையும் பேசவே மாட்டார். ரொம்பவே ஒரு நல்ல மனிதர். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு பாலிசியை அவர் கடைபிடிச்சு வந்துகிட்டு இருக்காரு. அன்னைக்கு சீரியஸான ரோல் பண்ணும் போதும் சரி, இன்னைக்கு காமெடியன் ரோல் பண்ணும் போதும் சரி, அவரோட வேலையை மட்டும்தான் அவர் பார்க்குறாரு. மற்றபடி அவர்கிட்ட எந்த ஒரு தவறான செயலுமே கிடையாது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் ஆனந்த்ராஜ் அவர்களை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயத்தையுமே ஷேர் பண்ணியிருந்தாரு. ஆனந்த்ராஜ் அவர்கள் சினிமாக்கு நடிக்க வரும்போதே அவர் தலையில முடியல, சொட்டை தான் இருந்துச்சாமா. அண்ட் அன்னைக்கு அவர் பண்ண முதல் படத்திலிருந்து இப்போ அவர் பண்ணுற காமெடி ரோல் வரைக்குமே அவர் விக்கு தான் பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு தலையில உண்மையாகவே முடி கிடையாது அப்படிங்கிற ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதில் ரசிகர்கள்லாம் பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, பைல்வான் அவர்கள் வாயிலிருந்து முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோ பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.